கொள்கை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகள் இருந்து
இந்த மாதிரி அண்டி பிழைக்கிற ஆண்டி இல்லைங்கண்ணா. இந்த பள்ளி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செவுத்துல ஒட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கும் வீட்டுல. அந்த பள்ளி கத்துனா மட்டும்தான் செவுத்துல ஒட்டி இருக்கிறது தெரியும். ரவுடியா எப்படி இருந்தாரோ 20 ஆண்டுகளுக்கு முன்பு கோவில்ல இன்னைக்கும் அறநிலையத்துறை அமைச்சராக அதே ரவுடியா தான் இருக்கிறார்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நம்ம இந்த காணொலியில் மிக முக்கியமான சில விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த காணொலியை எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்துரை பகுதியில் தவறாமல் எழுதுங்க. சவுக்கு சங்கர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போகிறார். அவர் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார், யாரை எதிர்த்து போட்டியிடப் போகிறார், எந்த கட்சியின் சார்பில் களமிறங்கப் போகிறார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. உண்மையிலே இந்த செய்தியை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். முதல்ல சேகர்பாபு அண்ணாமலை பேரை கேட்ட உடனே காலோடு போகிற ஒரு மனுஷன். அவர் வந்துட்டு பெரிய ரவுடியாக இருந்திருக்கலாம் அந்த காலத்தில். 20 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் பொறுக்கிட்டு இருந்தபோது பொறுக்கி ரவுடியாக இருந்திருக்கலாம். இப்போ அரசியலுக்கு உள்ளே வந்த பிறகு அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பேரை கேட்டாலே காலோட போகிறார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அண்ணாமலையை பற்றி கேள்விக்கு செய்தியாளர்கள் மத்தியில் எதையோ ஒன்று உளறிட்டார். இந்த செய்தியாளர்களுக்கு எப்பவுமே என்ன வேலை சொல்லுங்க? நல்ல விஷயங்களை எப்பவுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. நல்ல விஷயங்களை ஊடகத்தில் ஒளிபரப்பவும் மாட்டாங்க. உண்மை செய்திகளை எப்பவுமே ஒளிபரப்பவே மாட்டாங்க. ஏன்னா செய்தியாளர்களுடைய வேலையே அதுதான். ஏன்னா வாங்கின இடத்துக்கு விசுவாசமாக இருந்து பழகி போயிட்டாங்க. அப்படி விசுவாசமாக இருக்கிறது மட்டும்தான் உண்மை நேர்மை அப்படின்னு ஊடகவியலாளர்கள் நினைக்கின்ற அளவுக்கு ஊடக தர்மம் செத்து போச்சு. அதை பற்றி நம்ம பேசி உங்களுடைய நேரத்தை நான் வீணடிக்க தயாராக இல்லை. சேகர் பாபு செய்தியாளர்கள் கேட்டதை அப்படியே போய் அண்ணாமலை கிட்டையும் கேட்டுட்டாங்க. அண்ணாமலை ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு பாருங்க, நீங்களே கேளுங்களேன் ஒரு முறை. செவுத்துல ஓட்டி இருக்கிற பல்லி மாதிரி மு.க. ஸ்டாலினுடைய ஒட்டுத்தனையில அண்டி படைக்கிற எச்சக்கள நாய் நான் இல்லை. காரி முகத்துல துப்பி இருந்தா கூட தொடச்சிட்டு போயிருக்கலாம்.
கொள்கை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகள் இருந்து எப்பொழுதும் வழுக்காமல் வழுவாமல் பிறழாமல் ஆட்சி நடத்துகின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி.
சேகர் பாபு ஒரு மாதிரி அண்டி பிழைக்கிற ஆண்டி இல்லைங்கண்ணா. இந்த பள்ளி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செவுத்துல ஒட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கும் வீட்டுல. அந்த பள்ளி கத்துனா மட்டும்தான் செவுத்துல ஒட்டி இருக்கிறது தெரியும். இன்னைக்கு சேகர் பாபு அவரை பார்க்கணும்னா முதலமைச்சருடைய ஜீப்ல ஓரத்துல பள்ளி மாதிரி ஒட்டிட்டு போவார்.
ஸ்ரீரங்க கோயில்ல எல்லாம் 4000 ரூபாய் டிக்கெட் வாங்கி சொர்க்கவாசல பாக்குறதுக்கு போவாங்க. அதே சேகர் பாபு எப்படி அடாவடியாக சென்னையினுடைய ரவுடியா எப்படி இருந்தாரோ 20 ஆண்டுகளுக்கு முன்பு, கோவில்ல இன்னைக்கும் அறநிலையத்துறை அமைச்சராக அதே ரவுடியா தான் இருக்கிறார். எல்லாம் நவருங்க, எல்லாம் நவருங்க. சேகர் பாபுவும் அவருடைய குடும்பமும் போய் பெருமாளை ஃபர்ஸ்ட் பார்க்கணுமா? ஏன் அவங்க பண்ண பாவத்தை எல்லாம் கோயில்ல கழுவணுமா? கும்பாபிஷேகம் நடக்கும். லோக்கல்ல யாரோ 5 ரூபா 10 ரூபா 20 ரூபா போட்டு கும்பாபிஷேகம் நடத்துவாங்க.
ஆனால் அண்ணாமலை கேட்ட அந்த கேள்வி உண்மையிலேயே சூடு சொரணம் மானம் ஈனம் உள்ளவனாக இருந்தால் சேகர் பாபுலாம் சுருக்கு போட்டு தொங்கிடலாம். அறிவாலயத்தில் போடுற எச்சேலியை நக்கிட்டு பின்னாடி தொடச்சிக்கிட்டு போகிற பரதேசி பையன் இந்து அறநிலைத்துறைக்கு உள்ள நுழைஞ்சு இந்து அறநிலைத்துறையே ஒரு நாசகதி பண்ணிட்டான். சேகர் பாபு இந்து அறநிலைத்துறையே நாசகதி பண்ணிட்டான். இந்த வீணா போனவன் இந்து அறநிலைத்துறைக்கு உள்ள இருந்து இவன் செய்கிற அயோக்கியத்தனங்க என்னன்னு பாருங்க. மதுரை அழகர் கோயிலில் 107 கோடி ரூபாய் கோவிலுடைய பணம் இருக்கு. ஆனால் அந்த பணம் இன்னைக்கு 69 கோடி ரூபாய் தான் இருக்கு. மீதி 38 கோடி ரூபாய் எங்கே போச்சு? கேள்வி கேட்டால் எந்த நாதாரி பையலும் பதில் சொல்ல மாட்டாங்கிறான். அதை எடுத்து திருடி திங்கனவன் எந்த எச்சக்கல நாய்? நீ இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற, உன்னுடைய அனுமதி இல்லாமல் அந்த பணம் வெளியேறி போயிருக்க வாய்ப்பு இல்லை. இல்லை யாரும் கையாடலும் செஞ்சிருந்தா வெளியே வந்துடும். ஆனால் இவ்வளவு பணத்தை இத்தனை கோடியை எந்த நாதாரி பையன் எடுத்திருப்பான்? இந்த விவகாரம் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு போதாகாரம் ஆயிட்டு இருக்கு. ஆனால் எந்த தகவலும் ஆளும் தரப்புல இருந்து எவனுமே மூச்சு விடலை, வாய் திறக்கல. ஒரே ஒரு செய்தியாளர்கள் கூட இப்போ சேகர் பாபு கிட்ட போயிட்டு அண்ணாமலையை பற்றின கேள்வியை கேட்டவனுங்க பத்திரிகையாளனுங்க, அழகர் கோவிலில் இந்த மாதிரி 38 கோடி ரூபாய் வந்துட்டு காசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த காசு என்ன ஆச்சுன்ற ஒரு கேள்வியை இந்த செய்தியாளர் எவனா இந்த சேகர் பாபு கிட்ட கேட்குறானான்னு பார்த்தீங்களா? எவனும் கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான் சொல்லுங்க? அங்கே வாங்கினதுக்கு விசுவாசமாக இருப்பாங்க. எந்த கேள்வியை கேட்கணும் எந்த கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு செய்தியாளர்கள் முடிவு செய்யறதில்ல. அதிகாரத்தில் இருக்கிற கருணாநிதி குடும்பம் தான் முடிவு செய்யும். அதை கூட வெக்கங்கட்ட நாதாரி பயலுங்க. தமிழ்நாட்டிலிருந்து திமுக என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கே தீபாவளி. இந்த லட்சணத்தில் இந்த கேடுகட்ட ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. பிரேமலதா விஜயகாந்த் திமுகவுடன் கூட்டணி பேரம் வாரம் கணக்கில் நடத்துகிறாங்க. வாரம் கணக்கில் இந்த பேரம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. 6 சீட்டு ஒரு ராஜ்யசபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 9 சீட்டு ஒரு ராஜ்யசபான்னு சொன்னாங்க. 9 சீட்டு ஒரு ராஜ்யசபா 300 சி, 6 சீட்டு ஒரு ராஜ்யசபா 120 சின்னு சொன்னாங்க. 9 சீட்டு ஒரு ராஜ்யசபா 180 சி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் இது வரைக்குமோ அருளை, இது வரைக்குமோ பேரம் அருளை, பேரம் முடிவுக்கே வரல. கனிமொழி விடவே கூடாது தேமுதிகவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் ஸ்டாலின் என்னென்னலாம் சொல்கிறாரோ அத்தனை வேலையும் கனிமொழி போயிட்டு பிரேமலதா காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. பிரேமலதா காலில் கனிமொழி விழுந்து கெஞ்சுறாங்க. பிரேமலதா அடி பணியில் ஒரே விழுக்காடு ஓட்டுங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் 0.42 விழுக்காடு வாக்குகள் தான் தேமுதிக பெற்றது. 2021 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக பெற்ற வாக்கு 0.42 விழுக்காடு வாக்கு தான் பெற்றது. 0.42 விழுக்காடு வாக்கு, நல்லா புரிஞ்சுக்கிங்க. அரை விழுக்காடு வாக்குக்கும் குறைவான வாக்கு பெற்ற ஒரு கட்சி தேமுதிக 2021 சட்டமன்றத்தில். அந்த கட்சியினுடைய தலைவர் பண்ற பில்டப்பு ஒரு அளவே இல்லை. 2024 பாராளுமன்றத்தில் 2 விழுக்காடு ஓட்டு வாங்கினீங்க. விருதுநகர் தொகுதியில் மாணிக் தாகூருக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு டஃப்பை விஜய் பிரபாகரன் கொடுத்தது உண்மைதான், அதை மறுக்க முடியாது. 3 லட்சம் வாக்குகளுக்கு மேலே விஜய் பிரபாகரன் வாங்கினாரு. விஜய் பிரபாகரனுடைய தோல்வி வாக்கு என்பது வெறும் 4000 ஓட்டு தான். 4000 ஓட்டு வித்தியாசத்தில் தான் விஜய் பிரபாகரன் தோற்று போனார். அந்த 2 விழுக்காடு வாக்கே இப்பொழுது இருப்பதாக கூட வைத்துக் கொள்ளுங்கள். 20 சட்டமன்றம், 500 சி, ஒரு ராஜ்யசபா. 20 சட்டமன்றம், 500 சி, ஒரு ராஜ்யசபா. இங்கேயும் பேசுறாங்க, அங்கேயும் பேசுறாங்க. எடப்பாடி கிட்டையும் பேசுறாங்க, ஸ்டாலின் கிட்டையும் பேசுறாங்க, எடப்பாடி கிட்டையும் பேசுறாங்க, கனிமொழி கிட்டையும் பேசுறாங்க. இந்த பக்கம் விஜய் கிட்ட இருந்து அழைப்பு வந்துட்டு இருக்குது, விஜய் கிட்டையும் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடக்குது. ஒரே ஒரு விழுக்காடு ஓட்டு, ஒரே ஒரு விழுக்காடு ஓட்டு வச்சுக்கோங்க. அந்த ஒரு விழுக்காடு ஓட்டு என்னமா ஆட்டம் ஆட்டுது பார்த்தியா தமிழ்நாட்டில் இன்னைக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன சொல்லுங்க? விஜய் மட்டும்தான் காரணம். விஜய் மட்டும் அரசியல் கட்சி தொடங்காது இருந்திருந்தா காங்கிரஸ் பெட்டி பாம்பு போல முடங்கி கிடந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் தமிழ்நாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிற அரசியல் என்ன? விஜய் வந்துட்டு காங்கிரஸுக்கு 60 சீட்டு கொடுக்க தயாராக இருக்காராம். இன்றைக்கு விஜய் வந்து காங்கிரஸுக்கு 60 சீட்டு கொடுக்க தயாராக இருக்காராம். அதை வைத்து 35 சீட்டு வேணும், எத்தனை அமைச்சர் கொடுக்குறீங்க சொல்லுங்க அமைச்சரவையில் அப்படின்னு இங்கே பேரம் நடக்குது திமுகவில். திமுக ஒத்தே வரலை. ஒன்று 20 சீட்டு கொடுக்குறோம், இருந்தால் இருங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்கன்னு திமுக திட்டவட்டமாக சொல்லியாச்சு காங்கிரஸுக்கு. ஆனால் காங்கிரஸ் அங்கிருந்து வெளியேறாம உண்மையிலேயே மிகப்பெரிய நாடகத்தை நடிக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள்லாம். விஜய் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டை வச்சு காங்கிரஸ் ஒரு மிகப்பெரிய பார்கனை பண்ணுது திமுக கிட்ட. அதே போல விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டை வச்சு தான் இதே விஜயகாந்த், இதே பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் ஒரு புறம் திமுக, ஒரு புறம் அதிமுக, இந்த ரெண்டு இடத்துல மிகப்பெரிய பார்கனை பண்ணிக்கிட்டு அங்கேயும் விஜய் கிட்டையும் பேச்சுவார்த்தை பண்றாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செய்வது உண்மையிலே அரசியல் நாகரிகமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நீங்க நான் எதுக்கு சொல்றேன்னா, நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், இன்றைக்கு சூழ்நிலையில் ஒரு 5 விழுக்காடு வாக்கு தேமுதிகவுக்கு இருக்குதுன்னு வச்சுக்குவோம். பிரேமலதா விஜயகாந்தனுடைய அரசியல் எப்படி இருந்திருக்கும் தமிழ்நாட்டில் யோசிச்சு பாருங்க. நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லியிருப்பாங்க. நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர், எங்கள் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்படி பேராசைப்பட்டு தான் 2016 மக்கள் நல கூட்டணியில் போய் சேர்ந்து தேமுதிகங்கிற ஒரு கட்சி காணாமல் போனதுக்கு காரணமே இந்த பேராசை தான். சொல்ல முடியாது, பிரேமலதா தான் அந்த முடிவு எடுத்திருக்காங்க. அதில் வந்துட்டு பல சி கைமாறி இருக்கு. அதில் ஒரு சி கைமாறல, பல சி கைமாறி இருக்கு மக்கள் நல கூட்டணியால். எப்படின்னா, மக்கள் நல கூட்டணியில் தேமுதிக அதிமுகவோட சேரக்கூடாது. திமுக கூட இருந்த கட்சி காங்கிரஸ் மட்டும்தான். திருமாவளவன், வைகோ இந்த கம்யூனிஸ்ட் கட்சிங்கள்லாம் வந்து மக்கள் நல கூட்டணி போட்டாங்க இல்லையா? தேமுதிகவை திமுகவுடன் இணைத்து கொள்ள பெருமுயற்சி செஞ்சார் கருணாநிதி. பழம் நழுவி பாலில் விழும், கொஞ்சம் பொறுத்துருங்க, பழம் நழுவி பாலில் விழும்னு சொன்னார் கருணாநிதி. ஆனால் பழம் நழுவி போய் சாக்கடையில் விழுந்து அதோடு அழிஞ்சு போனது தான் இந்த தேமுதிக. 2011 ஜெயலலிதா அவர்களுடன் கூட்டணி விஜயகாந்த் அவர்கள் வைத்தபோது 10 விழுக்காடு ஓட்டு தேமுதிகவுக்கு. அந்த 10 விழுக்காடு ஓட்டு தேமுதிகவுக்கு இருந்ததுனால தான் ஜெயலலிதா வந்துட்டு 41 சட்டமன்றத்தை கொடுத்தாங்க 2011. அந்த 41 சட்டமன்றத்தில் 29 இடங்களில் வெற்றி பெற்றது தேமுதிக. அந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்துட்டு வாஷ் அவுட் ஆகி எதிர்கட்சியாக அமர்வதற்கான தகுதி இழந்து போச்சு. 20 இடங்களோ 21 இடங்களோ தான் திமுக வென்றது 2011. எதிர்கட்சி அந்தஸ்தை பெறுவதற்கான தகுதி இல்லாத போச்சு திமுகவுக்கு. அதை பயன்படுத்தி விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சியில அமர்ந்தார். அவர் எதிர்கட்சி தலைவரானார். அந்த அளவுக்கு வலிமையோட அந்த அளவுக்கு வலிமையாக இருந்த ஒரு இயக்கம் விஜயகாந்தினுடைய உடல்நல குறைவு தேமுதிகவை இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்தியிருக்கு. உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சியை வழி நடத்துவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அதற்காக இவ்வளவு கேவலமாக இவ்வளவு கீழ்த்தரமாக அரசியல் பண்ணால் சாமானிய மக்கள் அந்த கட்சியை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அரசியல் என்பது சேவை. அந்த சேவையை நீங்கள் செய்கிறது வலதுகரம் கொடுப்பதை இடதுகரம் அறியக்கூடாது, இடதுகரம் பெறுவதை வலதுகரம் அறியக்கூடாது. இப்படிதான் இலைமறை காயாக சில விஷயங்களை அரசியலில் நகர்த்தணும். அதுதான் அரசியல் தந்திரமும் நாகரிகமும் கூட. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய செயல்பாடை பார்க்கும் பொழுது வெளிப்படையா இருக்கு. இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி அவரும் கூட்டணிக்கு பேசிட்டு இருக்கிறார் திமுக கூட, ஒரு பக்கம் அதிமுக கூட பேசினுக்கிறார். ஆனால் எத்தனை பேர் அதை பற்றி பேசுறாங்க, எவ்வளோ பேருக்கு அதனுடைய விஷயங்கள் வெளியே தருது. அதே போல என்டிஏ தரப்புல இருந்து, பிஜேபி தரப்புல இருந்து இன்னமும் மருத்துவர் ஐயா கிட்ட பேச்சுவார்த்தையில் இருக்காங்க. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன பேசுறாரு, என்ன கேட்குறாங்க, இதுனா வெளியே வந்தாரு பார்த்தீங்களா? ஆனால் பிரேமலதா விஜயகாந்தனுடைய அந்த பேச்சு எப்படி இந்த அளவுக்கு வெளியாகுது? அந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையாக இருக்குது. போகிற போக பார்த்தா 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தேமுதிக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மக்களாகிய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கருத்துரை பகுதியில் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம இந்த சவுக்கு சங்கருடைய விவகாரத்துக்கு வருவோம். சவுக்கு சங்கர் வந்துட்டு திமுகவினுடைய அதிகார திமிரால, அதிகார கர்வத்தால மிகப்பெரிய ஒரு தனிநபர் தாக்குதலை சவுக்கு சங்கர் மீது தொடர்ந்து செலுத்தி கொண்டிருக்கிறது திமுக அரசு. சவுக்கு சங்கர் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளன் கிடையாது. சவுக்கு சங்கர் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு டெரரிஸ்ட் கிடையாது. சவுக்கு சங்கர் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கொலை குற்றவாளி கிடையாது. சவுக்கு சங்கர் வந்துட்டு மிகப்பெரிய குண்டனும் கிடையாது. சாதாரண ஒரு யூடியூபர். நாட்டில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் கொண்டு போய் யூடியூப்ல சொல்லி மக்கள் கிட்ட, நாட்டில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் இந்த சோசியல் மீடியா மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு சிறப்பான பணியை தான் செய்கிறாரு. அதில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், சில முரண்கள் இருக்கும், இதுவெல்லாம் வந்துட்டு வரவே செய்யும். ஏன்னா ஒரு மனிதன் 100 விழுக்காடு நல்லவனாக இருக்க முடியாது, ஒரு மனிதன் 100 விழுக்காடு கெட்டவனாக இருக்க முடியாது. பொதுத்தளத்தில் இயங்குகின்ற ஒரு மனிதன் 100 விழுக்காடு மக்களுக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு செய்தியை கொடுக்கவும் முடியாது. பெரும்பாலான மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறது. அதனால சங்கருடைய கருத்துக்கள் வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. சவுக்கு சங்கர் வந்து சோசியல் மீடியாவில் வெளியிடுற செய்தி வந்து தமிழ்நாடு அரசு மக்களுக்கு எதிராக செயல்படுத்துகின்ற அத்தனை விஷயங்களையும், மக்கள் பிரதிநிதிகள் எப்படி மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், இந்த மாநிலத்துக்கு எதிராக மாநில வளங்களை எப்படி சுரண்டுகிறார்கள், எப்படி ஊழல் செய்கிறார்கள் என்பது உட்பட அனைத்து விஷயங்களையும் சோசியல் மீடியாவில் கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கிற ஒரே காரணத்தினால சவுக்கு சங்கர் மீது என்னவெல்லாம் தாக்குதல் நடத்த முடியுமோ அத்தனை தாக்குதலையும் நடத்தி ஆயிற்று. குறைந்தது 4 குண்டாஸ் வழக்கு போட்டாச்சு. அது இல்லாமல் ஒட்டு மொத்தமாக ஒரு 50 வழக்கு போட்டாச்சு. சவுக்கு சங்கரின் கையை உடைச்சாச்சு. அவன் வீட்டில் கொண்டு போய் மலத்தை கொட்டியாச்சு. இப்படி சவுக்கு சங்கரை எப்படியெல்லாம் தாக்க முடியுமோ எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க இந்த திமுக கவர்மெண்ட். ஆனால் சவுக்கு சங்கரை இன்னமும் அப்புறப்படுத்த முடியல திமுகவால். சாதாரண ஒரு தனிநபர், ஒரு யூடியூபர், அப்படி திமுக அரசு கொலை நடுங்கி போயிருக்கு. இப்போ கடைசியாக சவுக்கு சங்கருக்கு வந்துட்டு அவருடைய யூடியூப்ல பேசவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வாய்ப்பூட்டு நீதிமன்றம் போட்டிருக்கு. வருகின்ற 9ஆம் தேதி மீண்டும் அவருடைய வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. அந்த 9ஆம் தேதி நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கருக்கான அடுத்த கட்ட நீதிமன்றத்தினுடைய தளர்வுகள் எப்படி இருக்கும் அல்லது நீதிமன்றத்தினுடைய அடுத்த கட்ட இறுக்கம் எப்படி இருக்கும் என்பதை 9ஆம் தேதிக்கு பிறகுதான் நம்ம பார்க்க முடியும். இப்போ சவுக்கு சங்கர் பற்றி நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு முக்கிய தகவல், சவுக்கு சங்கர் வந்துட்டு வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கிறார். எங்க போட்டியிட இருக்கிறார், எந்த கட்சியில சேர்ந்து போட்டியிட இருக்கிறார்? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. சவுக்கு சங்கர் நேராக போயிட்டு சுயேட்சைன்னு போட்டியிட்டா வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ளே போயிடுவாரா அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் குறைவுதான். ஆனால் சவுக்கு சங்கர் வந்துட்டு எடப்பாடியினுடைய முன்னிலையில் அதிமுகவில் இணையப் போகிறார். வரவிருக்கின்ற 9ஆம் தேதி இந்த நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு சவுக்கு சங்கர் வந்து பல அதிர்ச்சி முடிவுகளை எடுக்க இருப்பதாக சொல்றாங்க. சவுக்கு சங்கர் அதிமுகவில் இணையப் போவதாகவும், அதிமுகவில் இணைகின்ற சவுக்கு சங்கருக்கு ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியை ஒதுக்க இருப்பதாகவும், இப்பொழுது யார் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள் அப்படின்னு தெரியுங்களா? காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகை தான் இன்றைய ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருக்கிறார். மீண்டும் அதே தொகுதியில செல்வ பெருந்தகை போட்டியிட இருக்கிறார். அந்த செல்வ பெருந்தகை எதிர்த்து சவுக்கு சங்கர் களமிறங்க போகிறார். அது ரிசர்வ் தொகுதி ஆயிற்றே. ஆமாம், அந்த தொகுதியில போட்டியிடுவதற்கு எலிஜிபிள் உடையவர் தான் சவுக்கு சங்கர். ரிசர்வ் தொகுதியில் போட்டியிடுவதற்கு தகுதியுடையவர் தான் சவுக்கு சங்கர். செல்வ பெருந்தகை எதிர்த்து சவுக்கு சங்கர் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தரப்பில் களம் இறங்க இருப்பதாக ஒரு தகவல் நேற்று நமக்கு கிடைத்திருக்கிறது. உண்மையிலேயே பல மாதங்களுக்கு முன்பே சவுக்கு சங்கர் வந்து அதிமுகவில் இணைய இருப்பதாக ஒரு செய்தி வெளியானது. ஆனால் அதற்கு உள்ள அதிமுகவினுடைய ஐடி விங்கில் இருந்த நிர்வாகி ஒருவருக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஏற்பட்ட சில பிரச்சனையில தான் சவுக்கு சங்கர் வந்து அந்த முடிவையே கைவிட்டு இருந்தார். இப்பொழுது தொடர்ந்து சவுக்கு சங்கருக்கு திமுக கொடுக்கின்ற இந்த நெருக்கடிகள்ல இருந்து சவுக்கு சங்கர் தன்னை காப்பாற்றி கொள்வதற்காகவும், சவுக்கு சங்கரனுடைய குரல் இன்று மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுமைக்கும் பேசும் குரலாக மாறி இருப்பதால இந்த நபர் நமக்கு வேண்டும் என்று அதிமுக நினைக்கிறது. முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சவுக்கு சங்கரை கட்சிக்குள்ள கொண்டு வரணும், சட்டமன்றத்துக்குள்ள கொண்டு போகணும், திமுகவை கதற விடணும் அப்படின்னு முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் தான் சவுக்கு சங்கரை அதிமுகவில் இணைத்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் அவருக்கு சீட்டு கொடுத்து அவரை சட்டமன்ற உறுப்பினராக்கி காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வ பெருந்தகை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். ஏன்னா சவுக்கு சங்கர் வீட்டில் மலம் கொண்டு போய் கொட்டினாங்கல்ல, அந்த மலம் கொட்டினதுக்கு பின்னணியில் இருந்து இயங்கியவர் இந்த செல்வ பெருந்தகை என்ற இந்த பெருந்தகை தான். இந்த பெருந்தகை செய்த கேவலமான இழிச்செயல் தான் சவுக்கு சங்கர் வீட்டில் கொண்டு போய் மலத்தை கொட்டினது. எவ்வளவு ஒரு தனி மனித தாக்குதல் இந்த அரசியலில் நடக்குதுன்னு பாருங்க. மக்கள் பிரதிநிதிகள் செய்கின்ற ஒரு தவறை ஒரு சாமானிய மனிதன், குடிமகன் தட்டி கேட்டா எந்த அளவுக்கு ஒரு மனிதனை அதிகாரத்தின் துணை கொண்டு ஒடுக்க முடியுமோ அத்தனை வேலைகளையும் இந்த அதிகாரம் செய்யுது. இதைத்தான் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, உலகத்திலேயே அதிகாரம் என்பது அவ்வளவு வலிமை மிக்கது. அதுவும் ஜனநாயக நாட்டில் மக்களால் கொடுக்கப்படுகின்ற அதிகாரம் என்பது மிக வலிமை மிக்கது. அந்த அதிகாரம் ஸ்டாலின் கையில் இருப்பதனால தான் இன்றைக்கு ஸ்டாலினுடைய ஆட்டமோ அவரினுடைய சகாக்களின் ஆட்டமோ இந்த அளவுக்கு தலைவிரித்தாடுது தமிழ்நாட்டில். அதிகாரத்திற்கு எவ்வளவு வலிமை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிங்க. அந்த அதிகாரத்தை 100க்கும் 200க்கும் 1000க்கும் 500க்கும் திருடர்களுக்கு நீங்க தானமாக்குறீங்க பாருங்க, அதுதான் நம்மால ஏத்துக்கவே முடியும். அன்பு உறவுகளே, இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்கள் கருத்துரை பகுதியில் தவறாமல் பதிவு செய்யுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.